அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமி பாடிய சரண கமலாலயத்தை என்ற திருப்புகழ் பாடலை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த திருப்புகழ் பாடல் செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவதோடு மட்டுமல்லாமல் சிவஞான முக்தியையும் தரவல்லது. பாடலை பார்ப்போம். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூட மட்டி பவ வினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்க முறுவேனோ. அருணகிரிநாதர் சுவாமிகள் முருகப்பெருமானை பார்த்து பாடுகிறார். தாமரை மலரை போன்ற திருவடிகளை உடைய முருகப்பெருமானை அரை நிமிடம் கூட நினைக்க தெரியாத மூடன் நினைக்கவே தெரியாத போது எவ்விதம் தியானம் செய்வேன் என்கிறார் சுவாமிகள். சடகசட மூட மட்டி பவவினையிலே சனித்த, சட என்றால் அறிவில்லாத, கசட அழுக்கான, மூட மூடனான, மட்டி தெளிவில்லாது, பவவினையிலே சனித்த முன்வினை பயனாக பிறவி எடுத்த தமியன், தமியன் என்றால் திக்கற்றவன், திக்கற்று உழன்று மிடியால் மயக்க முறுவேனோ. மிடி என்றால் வறுமை, வறுமையால் அதாவது அருட்செல்வமும் இன்றி பொருட்செல்வமும் இன்றி இப்படி எந்த செல்வமும் இல்லாமல் மயக்கத்தோடு உழல்கின்றேனே என்கிறார் சுவாமிகள். அடுத்த வரியை காண்போம். கருணை புரியாதிருப்பதென்ன குறை இவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதி ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமழு மணமார் கடப்ப மணிவோனே. கருணை புரியாதிருப்பதென்ன முருகா, எனக்கு ஏன் இன்னும் கருணை புரியவில்லை? என் மீது என்ன குறை கண்டீர் முருகா? கைலைமலை நாதர் பெற்ற பெருமானே, கைலைமலை நாதரான சிவபெருமான் பெற்ற குமரனே, கடக புய புஜங்களில் கேடயம் தாங்கி ரத்னமணி ஆபரணங்களாலும் பொன் மாலைகளும் செச்சை, செச்சை என்றால் விருட்சிப்பூ, விருட்சிப்பூ மாலை அணிந்தும் கடப்ப மாலையும் அணிந்து மணம் கமழும்படி வரும் மணிவோனே என்று பாடுகிறார் அருணகிரிநாத சுவாமிகள்.
தருணமிதை யாமிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணு நெய்த்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அருணகிரிநாத சுவாமிகள் முருகனை பார்த்து கூறுகிறார், தருணமிதை யாமிகுத்த, தக்க தருணம் இதுதான் ஐயா, இந்த மனித பிறவியில்தான் உன்னிடம் நான் கேட்க இயலும். பெருமை மிகுந்தும் நீண்ட சௌக்கியமான ஆயுளும் சகல செல்வத்தோடு யோகமும் பொருந்திய பெருவாழ்வும் அதன்பின் பெருமை மிக்க உயர்ந்த சிவஞான முக்தியும் எனக்கு கொடுத்தருள வேண்டும் நெய்த்த வடிவேலா. நெய்த்த என்றால் நெய் பூசிய பளபளப்பான என்றும் ஒரு பொருள் உண்டு, மிகுந்த கூர்மையான என்றும் இன்னொரு பொருள் உண்டு. இங்கு அருணகிரிநாத சுவாமிகள் நெய்த்த வடிவேலா, கூர்மையான வேல் கொண்ட வடிவேலா என்று பாடுகிறார். அருணதள பாதபத்ம மதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அருணதள பாத பத்ம, சிவந்த தாமரை மலர் இதழ்களைப் போல உள்ள உனது திருவடிகளை அனுதினமும் நான் துதிக்க எனக்கு அரிய தமிழ் தந்த மயில் வீரனே என்கிறார் சுவாமிகள். அதிசயங்கள் நிறைந்த பழனிமலை மீது தோன்றிய அழகனே, திருவேரகத்தின் முருகோனே. திருவேரகம் சுவாமிமலை. இங்கே அருணகிரிநாதர் சுவாமிமலை முருகனே என்று குறிப்பிடுகிறார். இத்தோடு இந்த பாடலுடைய பதிவு நிறைவு பெறுகிறது. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.